வணக்கம் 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 மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு சில புது உறவுகள் வந்திருக்காங்க.
ஆஹா
அதில் ஒரு சிலர் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்காங்க. அது எப்படி இருக்காங்க, என்ன ரேஞ்சில் இருக்காங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய் யாரா நீ மூஞ்சிக்கு முன்னாடி வந்து லைட் அடிக்கிற சாப்பிடும்போது? அங்கிட்டு போடான்ட்டு.
சரிங்க மேடம், தெரியாமல் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க. நம்ம இன்ட்ரோ கொடுக்குறதுக்கு முன்னாடி அவளாக வந்து இன்ட்ரோ ஆகுறாளே, இவளும் புதுசாக வந்தவ தான், வேறு யாரும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம அக்கா வந்து ஹெச்எப் ரகத்தை சேர்ந்தவங்க.
ஆஹா.
கலரை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கருப்பு வெள்ளை. ஆனால் கருப்பு வெள்ளையிலையுமே பியூர் ஹெச்எப் இல்லை அக்கா வந்து, கொஞ்சம் அந்த செவலையும் சேர்ந்துருக்கும், செர்ஜியும் சேர்ந்துருக்கும். ஹெச்எப்பும் ஜெர்சியும் சேர்ந்த ரகத்தை சேர்ந்தவங்க தான் அக்கா. அவங்க கொஞ்சம் கலப்பின மாடு தான். ஆனால் நல்லா அக்கா வந்து பால் கறவைத்திறன் நல்லா உள்ளவங்க. நல்லா மடி செட்டு, நல்லா கருங்காம்பு, கறவைத்திறனில் ஃபஸ்ட்டாக இருக்காங்க. நாங்கள் வாங்கும்போது போன ஈத்து வந்து 15 லிட்டர் வரைய கறந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஈத்தும் எப்படியும் 1 லிட்ரு கூட தான் கறக்கணும். அப்படியே இல்லைனாலும் அந்த 15 லிட்டருக்கு மோசம் இல்லை, தாராளம் கறப்பாங்க. அந்தளவுக்கு நல்லா மடி செட்டு, நல்லா மடி காம்பெல்லாம் இருக்குது. ஆனால் தலை செட்டு தான் அக்காவுக்கு இல்லை, கொஞ்சம் மட்டி தலையாயிடுச்சு. இந்த இப்படி கொம்பு கவர்ந்துருக்கிறது, இப்படி சைக்கிள் கொம்பு மாதிரி இருக்கிற வந்து மட்டி தலைன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி நான் அதை சொல்ல மறந்துட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாடு இப்போ போட போகிறது 3வது கன்று. இந்த அக்கா வந்து ஜெர்சி ரகத்தை சேர்ந்தவங்க, செவலை சட்டை மாடு. ஏன்க்கா இப்படி முறைச்சி பார்க்கிங்க?
இல்லை, என்கிட்ட பர்மிஷன் வாங்காம நீ வாட்டுக்கு என்னைய பற்றி இன்ட்ரோ கொடுக்குறே, அதான் எதுக்கு கொடுக்குறேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நீ வாட்டுக்கு மாப்பிள்ளை கீப்பிள்ளை பாத்துறாத எனக்கு.
ஏன்க்கா நீங்கள் கமிட்டடா?
அது ஒரு பெரிய கதைடா ஓனர் மகனே, நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். நீ வீடியோ கண்டினியூ பண்ணு.
அக்கா ரொம்ப சலிப்பாக பேசுகிறத பார்த்து அக்காவை எவனோ நல்லா ஏமாற்றிருப்பான் போல். சரி விடுங்க, அவங்க லவ் ஸ்டோரி நமக்கு எதுக்கு. அக்கா வந்து இப்போ போட போகிறது வந்து தலையீத்து, 4 பல்லு கிடேரி, மடி செட்டு, நல்ல அருமையான மடி செட்டு, நல்ல ரோஸ் காம்பு, கறவைத்திறன் சூப்பராக இருக்கும். இன்னும் பாருங்கள், இவ்வளோ சுருக்கு இருக்குது. இன்னும் இவ்வளோ தூரம் நல்லா மடி ஏறும். இன்னும் இவ்வளோ தூரம் நல்லா மடி பெருசாக வைக்கல, மாட்டை விட மடி நல்லா பெருசாக இருக்கும். அந்தளவுக்கு நல்ல ஒரு கறவைத்திறன் உள்ள மாடாக தான் தெரிஞ்சிச்சு. அதனால தான் இதை செலக்ட் பண்ணி வாங்கினோம். மாட்டுக்காரங்க வந்து எங்ககிட்ட 12 லிட்டர் வரைய கறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் வந்து ஒரு 10 வரைய கறந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நாங்கள் இதை வாங்கியிருக்கோம். இது செவலை மாடுங்கிறதுனால பால் திறனும் நல்லாயிருக்கும். அடியே என்னடி இது கோலம், ஏதும் சாக்கடையில் ஈக்கடையில் விழுந்துட்டியா, இல்லை எதுவும் மண்ணில் கிண்ணில் புரண்டுட்டு வந்தையா? உடம்பெல்லாம் எப்படி வச்சுருக்க?
ஃபேர் அண்ட் லவ்லி போட மறந்துட்டேன், அதான் அப்படி இருக்கு.
அதை ஏன்டி அங்கிட்டு திரும்பி சொல்கிற, இங்கிட்டு பார்த்து சொல்லுடி. அதாவது மக்களை, நான் உங்களுக்கு வீடியோ ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, சிலர் வித்தியாசமாக வந்திருக்காங்கன்னு. அது வேறு யாரும் இல்லை, இவ தான்.
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
இந்த நாய் மூஞ்சா பார்த்தா 3 நாளைக்கு சோறு திங்க முடியாது. இந்த நாய் என்னையும் குறை சொல்லுது.
நீ சொன்னாலும் சொல்லாட்டி நான் ஆணழகன் தாண்டி. வேணாலும் குட்டைச்சீட்டை கேட்டுப்பாரு. அவள் எப்படி குட்டையாக இருந்தாலும் கும்முன்னு இருக்கா, நீயும் இருக்கையே.
அட போ உணர்மானே, எனக்கு வெக்கமா இருக்கு.
இந்த வித்தியாசமாக இருக்கால, இவளை வந்து புளிசாரன்னு சொல்லுவாங்க. இந்த கலரை வந்து பார்க்க புளி மாதிரியே இருக்கும் கலர். அதுக்காண்டி இவளை புளின்னு நினச்சிடாதீங்க. இது விருதா கிளடி. கிளடியாக இருந்தாலும் நல்லா மடி செட்டு, நல்லா பால் கறவை திறன் இருக்கும். நல்லா இன்னும் சுருக்கு இருக்குது பாருங்கள். அதனால தான் வாங்கினோம்.
கிளடி கிளடின்ட்டு எங்க கையை வைக்கிறான் பாரு மானம் கெட்டவன்.
கிளடினா அப்போ பல்லே இல்லையான்னு நினச்சிடாதீங்க. பல்லெல்லாம் நல்லா தான் இருக்குது. இவ போட போகிறது நாலாவது கன்றுக்குட்டி தான். இவ கலர் வித்தியாசமாக இருக்கிறதுனால இவ பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈத்துப்பட்ட மாடு மனைக்கு தெரியுறா, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இவளோட கறவை திறன் போன ஈத்து 13 லிட்டர் கறந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த ஈத்து நமக்கு 12 11 கறந்தால் போதும் தான் வாங்கினோம் இவளை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்ம குட்டச்சியை தான். இந்த வட்டம் வந்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இவ தான். ஏன் தெரியுமா? அவள் அழகாக இருக்கா.
ஏன் நீ வேற எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க, எனக்கு வேற வெக்க வெக்கமா வருது.
ஆஹா.
ரொம்ப செல்லமாக வளர்ந்த பிள்ளையா இருப்பா போல், ரொம்ப வெக்கப்படுறா. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இவளும் ஜெர்சி ரகத்தை சேர்ந்தவ தான். செவலை சட்டை மாடு. இவ இப்போ போட போகிறது வந்து ரெண்டாவது கன்றுக்குட்டி. பல் வந்து 6 பல். ஆனால் கொஞ்சம் கட்டை சைஸ் மாடு தான் இவ. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மனைக்கு குட்டச்சி என்ன தான் குட்டையாக இருந்தாலும் கறவை திறனில் ஃபஸ்ட்டானவ. நல்ல மடி செட்டு, நல்ல ரோஸ் காம்பில் உள்ள மாடு. தலையீத்துலேயே 12 கறந்தான்னு சொல்லி மாட்டுக்காரங்க சொன்னாங்க. இந்த ஈத்து 15 வரைய எதிர்பார்க்கலான்னு சொல்லி சொன்னாங்க. 15 இல்லைனாலும் எப்படியும் 13ஆவது குறையாம கறப்பா. அந்தளவுக்கு நல்லா மடி செட்டு இருந்துச்சு. எங்களுக்கு நல்லா பிடிச்சதுனால தான் வாங்கினோம் இவளை. நல்லா செவலை கலரில், நல்ல தலை செட்டில், நல்லா மடி செட்டு, ரோஸ் கலர் காம்பில் இருந்ததுனால இவளை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் இவளை வாங்கினோம். நம்ம ஃபார்மில் எப்பயுமே நல்ல கறவைத்திறன் உள்ள நல்ல குணமுள்ள மாடாக தான் வாங்குவோம். அதே மாதிரி இந்த வட்டம் வந்திருக்க இந்த 4 மாடுங்களுமே நல்ல கறவைத்திறன் உள்ள மாடுங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த வட்டம் வந்திருக்க 4 மாடுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் எனக்கு அந்த 3 பேர்த்த தான் பிடிச்சிருக்கு, இந்த கிளடியை பிடிக்கல.
இவர் பெரிய மைசூர் மகாராஜா, இவருக்கு என்னைய பிடிக்கலன்னு ஒண்ணு எனக்கு சாப்பாடு இறங்காது, வரு போடாங்கிட்டு.
எப்போடி கிளடி, அந்த கிழவி அப்படி தான் பேசுவா மக்களே, கண்டுக்காதீங்க. இதுலேயும் ஒன்று நினப்பீங்க, என்னடா மாடுகளை பற்றி எல்லாமே சொன்னேன், ஆனால் மாட்டோட விலைகளை மட்டும் சொல்லலேன்னு கண்டிப்பாக நினப்பீங்க. மாடுகளை பற்றி தெரிஞ்சவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாடு என்னென்ன விலைக்கு வாங்கலாம்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மாடோட விலை என்னங்கிறத அடுத்த வீடியோவில் புது மாட்டோட சேர்ந்து சொல்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.